வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 VAO paper பற்றி நான் வந்து இந்த இயற்கையில் நம்ம பேப்பரை வந்து போன வருஷத்துல பேப்பர் வந்து நம்ம வந்து நம்மளுடைய வெப்சைட்டில் வந்து கொடுத்துருக்கோம் பிடிஎஃபாக. இதை நீங்கள் ஈஸியாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பேப்பர் பற்றி நான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி வந்து நம்ம வெப்சைட்டில் நிறைய வந்து TNPSC Group 4க்குள்ள தேவையான நியூ பேப்பர் எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். இது எப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, இந்த வீடியோக்கில் இந்த வெப்சைட் லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதுக்குள்ள கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து நம்ம இங்கே வந்து ஃப்ரீயாக நம்ம பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எந்த இயரில் உள்ளது வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். அங்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து அதாவது 2011லேருந்து நம்ம வந்து ஜிகே கொஸ்டின் பேப்பர் அந்த மாதிரி நிறைய பேப்பர்ஸ் வந்து நம்ம ரொம்ப முக்கியமான பேப்பர்ஸ் எல்லாமே நம்ம அங்கே ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் இதை ஒன்று ஒரு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில நேரம் உங்களுக்கு இதில் இங்கே வந்து ஒரு 30 செகண்ட் வந்து கவுண்டிங் வந்து ரன் ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த 30 செகண்ட் கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம இந்த சைட்டை வந்து ஃபுல்லாக விசிட் பண்ணி பாருங்கள். இதில் Group 4க்கான நிறைய பேப்பர்ஸ் தான் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். வீடியோ அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.